ஏய்,
அங்கிள் சொன்னாங்க எனக்கு ஏதோ, சாரி, உங்களுக்கு ஏதோ ட்ரபிள்னு, அதனால தான்
அதனால
உங்க கூடவே இருக்கணும்னு அங்கிள் சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி நான் ரொம்ப பிஸி.
கிரண் பிஸியா இருந்தா உன் வேலையை பாரு. I can manage myself.
ஏய் ஷாலு ஷாலு ஷாலு, அதாவது என்னோட பிளான் எல்லாமே நான் சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக நான் ஃப்ரீ தான்.
பின்ன எதுக்கு இவ்ளோ பெரிய பில்டப்? உள்ளவா.
எஸ்.
தூரமில்ல வாமையில ஆயிரம் காலங்கள் வாழ்ந்திடலாம். மீண்டும் ஒரு காவியத்தை புதுசா நாம எழுதிக்கலாம்.
ஷாலு, ஆமா காலையில நீங்க நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு உங்களுக்கு என்னாச்சு?
சின்ன ஹெட்டேக்.
ஈரமுள்ள நெஞ்சு குழி நீ தொட
டேப்லெட்ஸ் ஏதாவது வாங்கணுமா?
இல்ல வேணாம், சாப்பிட்டாச்சு.
வேணும்னு வேர்க்குதையா, தாகமில்ல மோகமில்ல தனலா ஒரு இடம்
Are you feeling good now?
யா,
பூக்குதையா.
தீராது மாறாது உன் மேல ஆசை நீங்காது.
ஷாலு, உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒரு கேள்வி கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். தப்பா எடுத்துக்காதீங்க.
என்ன சொல்லு?
நீங்க ஏன் எப்பவும் டல்லாவே இருக்கீங்க? ஒரு பொண்ணுக்கு அழகு பூவும் பொட்டும் தானே. அந்த பொண்ணை பாருங்க,
உருகிய நிலையிலே உயிர் கொஞ்சம் வலியது, உடைக்கொரு விடையும் கொடு. தழுவிய நிலையிலே உனக்குள்ள இறங்கணும், தடையின்றி வழியை விடு.
எவ்வளோ அழகா இருக்காங்க. நீங்க மட்டும் ஏன் இதெல்லாம் யூஸ் பண்ணாம?
நான் இப்படிதான்.
ஏன்?
அது உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல.
ஷாலு, உங்களுக்குள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அது என்னன்னு எனக்கு தெரியாது. அட்லீஸ்ட் என்ன ஒரு ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டீங்கன்னா சொல்லுங்க. அதுவும் இல்லைன்னா நான் கிளம்புறேன்.
கிரண், இங்க வா,
இல்ல, நான் போறேன்.
இங்க வா சொல்றேன்ல. நீ கேட்ட கேள்விக்கு பதில் நான் இப்ப சொல்றேன். உன் சென்டிமெண்ட்ட பார்த்து சொல்லல, ஆனா நீ தெரிஞ்சுக்கணும். நாங்க இங்க குடி வந்த அன்னையில இருந்து நீ என் பின்னால சுத்திட்டு இருக்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
இல்ல, அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு.
எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கு. நான் அந்த விஷயத்துக்கு வரல, என் விஷயத்துக்கு வரேன்.
சொல்லுங்க.
நீ சொல்ற மாதிரி பூவும் பொட்டும் யூஸ் பண்ற ஒரு டைப் என் வாழ்க்கையிலயும் இருந்துச்சு. நீ என்ன பாக்குறதுக்கு ஒரு வருஷம் முன்னாடி வர. இந்த ஊருக்கு நாங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ நான் அர்ஜுனை பார்த்தேன். ஆனா ஏற்கனவே எனக்கு அவரை தெரியும். எப்படின்னா, காலேஜில் அவர் என்னோட சீனியர். இருந்தாலும் நாங்கள் பேசினதோ பழகுனதோ இல்லை. அதுக்கப்புறம் பல சந்தர்ப்பங்களில் நானும் அர்ஜுனும் எதிர்பாராமல் மீட் பண்ணோம். அது எனக்கு ஏதோ ஒரு சந்தோஷத்தை தந்துட்டே இருந்துச்சு. தொடர்ந்து அவரை பார்க்கறதுக்காக, பேசுறதுக்காக என் மனசு தவிச்சுக்கிட்டே இருந்தது. எனக்குள்ள என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியாத நிலைமையில நான் இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு நாள், ஹலோ அர்ஜுன்,
ஹலோ. ஆ சொல்லுங்க.
உங்க கூட பேசணும்,
ஆ சொல்லுங்க, என்ன விஷயம்?
வீட்டுக்கு வர முடியுமா?
வீட்டுக்கா? ஆ சரி வரேங்க.
ஓகே.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
நான் கொஞ்சம் ஓப்பன் டைப்.
ம் சரி.
உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க கூட வாழணும்னு ஆசையா இருக்கு. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
முடியாதுங்க. <laughs> இங்க பாருங்க, மணி ஆறாச்சு. இன்னைக்கு எப்படிங்க முடியும்? நாளைக்கு ஓகேவா? <laughs> நான் இன்னைக்கு ரொம்ப பிஸி, அதனால தான். <laughs> சார், அது வந்து இங்க தண்ணி பிரச்சனைன்னு சொன்னாங்க, அதனால தான் பார்க்க வந்தேன்.
சரி சரி.
சார், நான் எந்த விதத்துலையும் உங்களை விட குறைஞ்சவன் கிடையாது. இதே சிட்டியில் இதோட சேர்த்து எனக்கு சொந்தமாக எட்டு ஃப்ளாட்ஸ் இருக்கு, எஸ்டேட்டும் இருக்கு, அப்புறம் கொஞ்சம் ப்ராப்பர்ட்டிஸும் இருக்கு. Education, bank balance, family status, இதில் எதுலேயுமே நான் உங்களை விட குறைஞ்சவன் கிடையாது.
ம்.
ஷாலினி நானும் சின்சியராக லவ் பண்ணுறோம். அவளை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாதா
இப்போதைக்கு மேரேஜ் பண்ணி கொடுக்க எந்த ஐடியாவும் இல்ல.
சார்?
Dad, dad, Arjun. முதல்ல பால் குடிங்க, அப்புறம்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸோட வேலையா இருக்கும். இதோ வந்துடுறேன்.
நான் யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல, யாரையும் எதிரியா கூட நினைக்கல. இருந்தாலும் என் வாழ்க்கைய நாசமாக்கிட்டான்.
யாரு யாரு பண்ணுனா?
பல கொலைகள் செய்த ரிப்பர்கிரி போலீஸ் கஸ்டடியிலிருந்து தப்பினான். சமீப காலமாக பலர் மிகவும் கொடூரமாக கொலை செய்து வந்தான் ரிப்பர்கிரி.
இதோ இவன் தான் என் அர்ஜுனா.
இவனுக்கு இப்பெயர் வர காரணமே கொலை செய்யும் விதம்தான். இரும்பு ஸ்பேனரை வைத்து எதிரியின் தலையை அடித்து உடைப்பதுதான் இவனுடைய முறை. இதற்கு முன்பு இதே மாதிரியான பல குற்றங்கள் உலகளவில் நடந்துள்ளது. அதற்கெல்லாம் காரணம் அவர்களது மனநோயாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த ரிப்பர்கிரி திருடுவதற்காக மட்டுமே இம்முறையை கையாண்டுள்ளான்.
டேய், நீ பெரிய தப்பு பண்ணிட்ட. அநியாயமா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்ட. ஒன்னு தெரிஞ்சுக்கோ, தப்பு செஞ்சவனுக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு.
ரிப்பர்கிரி போலீஸ் கஸ்டடியிலிருந்து தப்பித்து இருபத்தி நான்கு மணி நேரம் முடியும் நிலையில் போலீஸ் இப்பொழுதும் தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் அவனை பிடிக்கவில்லை. நமது ரிப்போர்ட்டர் ராஜு ரிப்பர்கிரி தப்பித்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷனிலிருந்து அவரை கேட்கலாம். என்ன நடந்தது சொல்லுங்க ராஜு.
ஆ எஸ் மோகினி, நான் இப்ப ராஜபாளையம் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கேன். அக்கிஸ் ரிப்பர்கிரி போலீஸ் பிடிந்து தப்பிச்சு இப்ப கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. அதே நேரம் போலீஸ் இப்போ அவரை தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அவர் கண்டுபிடிக்க முடியல. ரிப்பர்கிரியை இதுக்கு முன்னாடி கைது செய்த ஏசிபி ராஜகோபால் சார் இப்ப உள்ள மீட்டிங்ல இருக்காரு. அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வெளியில வந்து நம்ம எல்லார்கிட்டயுமே பேசுவாரு. அப்பதான் தெரிய வரும் போலீஸ் இந்த விஷயத்துல என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்கன்னு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது.
விட மாட்டேன், விட மாட்டேன். தப்பு பண்ண ஆளுகளை சும்மா விட மாட்டேன்.
யார் சார் நீங்க?
இந்த மண்ணுல வந்து என்னையே யாருன்னு கேட்ட மொத ஆள் நீதான்டா.
அவ்வளவு பெரிய ஆளா சார் நீங்க?
தம்பி, இந்த கேள்வியை டெய்லியும் கேட்கறதான். இன்னைக்கு நீ தான் ஃபர்ஸ்ட் கேட்ட.
டேய், என்னடா சொல்றீங்க?
உண்மையை சொன்ன.
சார் இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் நீங்க பார்த்தது தப்பு பண்ற போலீஸ் அதிகாரிகளை டிரான்ஸ்பர் பண்ற அரசியல்வாதிகளை. ஆனா நான் வேற வேற மாதிரி. புரியலையா?
சத்தியமா புரியல சார்.
தப்பு பண்ணா போலீஸ் அதிகாரிகளே இல்ல, போலீஸ் ஸ்டேஷனையே டிரான்ஸ்பர் பண்ணிடுவேன். கண்ணா வெயிட் பண்ணு, அண்ணன் உள்ள போய் பேசிட்டு வர்றேன். வாங்கடா.
யாருங்க இவரு இவ்வளவு ஆவேசமா பேசிட்டு போறாரு?
ஆ நடராஜன் சார்.
நடராஜனே தான். எங்க ஏசிபி எங்க? பார்க்கணும், இப்ப பார்க்கணும். போய் சொல்லு, நடராஜன் வந்திருக்கான்னு சொல்லு.
சரி உட்காருங்க சார்.
<laughs> மக்கள் மனசுல நெருப்பெறியும் போது மக்கள் தலைவனுக்கு உட்கார முடியுமா? தூங்க முடியுமா? நிம்மதியா சாப்பிட முடியுமா?
முடியவே முடியாது.
ஏசிபி கிட்ட போய் சொல்லு, மக்கள் தலைவன் நடராஜன் வந்திருக்கான்னு சொல்லு. போய் சொல்லு.
யார் இவர்? சார் இவர் நடராஜன் சார். இந்த ஊருக்கே பெரியவர் சார். இவங்க தாத்தாவும் பிரைம் மினிஸ்டர் தாத்தாவும் ஒரே ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க சார். பெரிய ஆளு சார்.
தலைவரே, என்ன பிரச்சனை சொல்லுங்க.
என்ன சார் இது? நீங்களே பிடிப்பீங்க, நீங்களே விடுவீங்க, மறுபடியும் நீங்களே தேடுவீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பானா அந்த நடராஜன்?
நாராயண சார், கொஞ்சம் உள்ள வாங்க. ஆ,
அண்ணா வந்துடுறேன்.
சார் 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 கொஞ்சம் நில்லுங்க sir. Sir sir please sir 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 என்ன சார் ஆச்சு? ஏசிபி கிட்ட பேசிட்டீங்களா சார்? சொல்லுங்க சார்.
பேசியாச்சு பேசியாச்சு, நாம நினைச்ச மாதிரி இல்ல. அந்த ஏசிபி சார் ரொம்ப நல்லவரு, எல்லாத்தையும் விவரமா அடிச்சு சொன்னாரு.
Sir sir sir
sir தப்பிச்ச ரிப்பர் பத்தி எதாவது தெரிஞ்சுதா சார்?
சார் சொல்லுங்க சார்.
சார் சார்
கோர்ட்ல இருந்து ஜெயிலுக்கு கொண்டு வர நேரத்துல கூட இருந்த போலீஸுக்காரங்களை அடிச்சவன் தப்பிச்சுட்டான்.
சார், அதுக்கு நீங்க என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க சார்?
அவன் தப்பிக்கும் போது டியூட்டி இருந்த அத்தனை போலீஸுக்காரங்களை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு.
அவங்கள சஸ்பெண்ட் பண்ணா மக்களோட பிரச்சனை சால்வ் ஆகுமா சார்?
என்ன கேட்டேன்?
அவங்கள சஸ்பெண்ட் பண்ணா மக்களோட பிரச்சனை தீந்துருமா சார்?
பிரச்சனை பெருசாக்குறது தான் உங்க வேலை, ஆனா பிரச்சனை முடிக்கிறது தான் எங்களோட வேலை.
சார், இருபத்தி ரெண்டு கொலை, அதுவும் கொடூரமா. அந்த ஆளை பிடிக்கிறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு. இனி எப்ப சார் பிடிக்க போறீங்க?
அவன் இருக்கிற மொத்த ஏரியாவும் எங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவனால எங்கேயும் தப்பிக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் டைமுக்குள்ள புடிச்சு காட்டுறேன்.
சார், மக்களுக்கு கடைசியா என்ன சொல்ல போறீங்க?
எல்லாரும் ஜாகிரதை இருங்க. அன்டைம்ல யாராவது கதவு தட்டின சத்தம் கேட்டா யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கதவு திறங்க ப்ளீஸ்.
ராஜபாளையம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கேமராமேன் சுரேஷுடன் ரிப்போர்ட்டர் ராஜு.
நீங்கள் பார்த்தது ரிப்பர்கிரியை முன்பு கைது செய்த ஏசிபி ராஜகோபாலின் பேட்டியை. கூடிய விரைவில் ரிப்பர்கிரியை கைது செய்வதாக ஏசிபி ராஜகோபால் உறுதியளித்துள்ளார். பார்ப்போம் ரிப்பர்கிரி பிடிபடுவானா மாட்டானா. சென்னை ஏர்போர்ட்டில் கடத்தல் தங்கம் பறிமுதல். துபாயிலிருந்து சென்னைக்கு வந்த
காட், இது என்ன மாத்திரை? ஷாலு, ஷாலு, என்னால் நம்பவே முடியல. உங்களுக்கு இந்த மாதிரி இது தெரியாம நானும் உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். சாரி. ஆமா, உங்களோட லவ் எத்தனை வருஷம்?
ஒரு வருஷம்.
ஒன் இயர் லவ்வா? ஃபர்ஸ்ட் நைட்ல தானே அர்ஜுனுக்கு அந்த மாதிரி ஆனது?
ஆமா.
ஆ, அப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி அர்ஜுன் கூட அந்த மாதிரி இந்த மாதிரி ஏதாவது?
யார பார்த்து என்ன கேள்வி கேக்குற? என்ன பத்தி என்ன தெரியும் உனக்கு? முதல்ல இங்க இருந்து போ வெளிய.
நான் அந்த அர்த்தத்துல கேட்கல, மன்னிச்சிரு. Sorry sorry. ஆமா, டீப்பாய் மேல ஒரு மாத்திரை டப்பா பார்த்தேன். அது என்ன மாத்திரை?
அது ஸ்லீப்பிங் பில்ஸ். என்னால டென்ஷன் தாங்க முடியாது. நீ வரலன்னா சாப்பிட்டு தூங்கலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள நீ வந்துட்ட. நீ போய் அங்க உட்காரு, நான் ஜூஸ் எடுத்துட்டு வரேன்.
ஓகே. ம்.